ரை யாத்திரை பண்ணலாம் இந்திய பத்து நூறுக்கா ஒத்தன் வாங்கிட்டு வந்த ம் ஒத்தேத்தனம் வாங்கிட்டு வந்தேன் அப்பராத்திரா ராத்திரே ம் யாத்திரே அத்த நேர எல்லா பத்து மந்தியா ராத்திரி ஹேத்தீங்க ஓகே வந்துட்டா அப்புறம் ஒவ்வொரு நேர்த்தியா ம் ஏப்பா அத்து மந்தியா ம் ராத்திரே நீட் பற்றி வாடி பற்றி வலா ஏது அத்தனை தேனோடு ஆமே சரி கிளம்பு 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 ம் சரி சரி சாய்ட் பத்தி வேணா நீ ஒயிட் வந்துருக்கு சீக்கிரம் வந்துருல நடை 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 சீக்கிரம் பருப்பேக்க சீக்கிரம் பந்தட பாத்ரூம் வந்துருச்சுன்ட்டு அவசரப்பட்டு போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வந்துருவேன் நான் சீக்கிரமாக take it right by